எபிரேயர்கள் நிருபம் பதிமூணு அதிகாரம் நான்கு வசனம் வாசிங்க.
விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாதாயும் இருப்பதாக.
ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் ரெண்டுல இருந்து நான்கு வரைக்கும் வாசிங்க. ஏ இதெல்லாம் யார் சொல்றா தெரியுமா? சன்னியாசி தான் அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்லி கொடுக்கும். குடும்பம் எப்படி இருக்கணுங்கிற காரியத்தை சன்னியாசி தான் சொல்லிக் கொடுக்கும்.
ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவளவள் தன் சொந்த புருஷனை உடையவர்களாயிருக்க வேண்டும்.
ம்
புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவள். அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள். மனைவியானவள் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி.
புரிஞ்சுக்கிடுங்க, சன்னியாச வாழ்க்கைங்கிறது ஒரு வரம், அது ஒரு கிருபை, எல்லாருக்கும் அது கிடையாது. அப்ப என்ன செய்யணும்? நிறைய இடத்துல பிரச்சனையே பாருங்க, மாறி மாறி பேச மாட்டாங்க. அப்ப இங்க என்ன, இந்த ஒரு காரியத்தின் மூலம் மாசம் மாறி மாறி முகம் கொடுத்து பேசிதான் ஆகணும். பேசும்போது என்ன, அந்த மன பாரங்கள் மாறும், கஷ்டங்கள் மாறும், சேர்ந்து வாழ்வாங்க, குடும்பம் நல்லா இருக்கும். அடுத்தது என்ன, குடும்பத்துல பிரச்சனை வர காரணம் மனசுல முதிர்ச்சியின்மை, மன முதிர்ச்சியின்மை. அது என்ன மன முதிர்ச்சியின்மைனா, சிம்பிளா சொல்ல போனா அந்த மைண்ட்ல ஒரு மனநோய். என்ன மனநோய் தெரியுமா? ஃபுல்லா சந்தேகம் பிடிக்கிறது. நிறைய குடும்பம் நாசமா போறது சந்தேகம். மனைவி வெளியில ஒரு ஆள்கிட்ட பேசினாலும் சந்தேகம், இல்ல போன்ல இந்த ஆள் ஏதாவது சாப்பிட்டுட்டு வேற ஆள் ஒரு ஆம்பளை குரல் கேட்டாலும் சந்தேகம். இதே தான் வெளியில புருஷன் ஏதேனும் காரியத்துல ஏதேனும் ஒரு பொம்பளைட்டு இல்லைன்னா ஸ்கூல்ல படிச்சவங்களோ ஏதாவது காலேஜ்ல படிச்சவங்களோ யாராவது ஒரு ஆங்கிட்ட பேசினா அன்னைக்கு மூஞ்ச நூற்றி எண்பது டிகிரி கோணத்துல இங்க திருப்பி இருக்கும். பிரச்சனை என்ன தெரியுமா? ஆற அமர பொறுமையா என்னங்க நடந்துச்சு, அது யாருங்க, அது சொல்லும். என்னது அது, நான் பத்தாம் கிளாஸ் படிக்கும் போது உள்ள தெரிஞ்ச புள்ள, இல்லை நான் காலேஜ் படிக்கும் போது தெரிஞ்ச புள்ள, இல்லை என் பக்கத்து வீட்டுல உள்ள புள்ள, இல்லை நான் வேலை பார்க்கறது எழுதுற புள்ள. அப்ப என்ன ஆகும், எல்லாம் புஷ். இது எடுத்தோம் பிடிச்சோன்னு அங்க வினைய உருவாக்கிட்டு இவ ரெண்டும் பட்னியா நாசமா போட்டு ஒண்ணும் இல்லை, பிள்ளைங்க பாவம், அங்க ஒண்ணும் கிடையாது. அப்ப அந்த மனசுல என்ன இல்லை, முதிர்ச்சி தன்மை இல்லை. என்னதான் செய்யணும்? முதல்ல சம்பவம் என்னன்னு என்ன செய்யணும், கேட்க. எப்பா என்னய்யா நான் பார்த்தேன், அது யாரு, முடிஞ்சு போச்சு. அடுத்தது என்ன, நேர் எதிர்மறையான வாழ்க்கை கண்ணோட்டம். அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? புருஷனும் மனைவியும் எப்படி கல்யாணம் முடிச்சிருப்பாங்கன்னா, இந்த ஆள் ஒன்றரை லட்சம், இந்த ஆள் ரெண்டரை லட்சம் அப்படி சேர்த்து வச்சிருப்பாங்க. இல்ல இவங்க குடும்பம் பெரிய குடும்பம், இவங்க பெரிய குடும்பம் சேர்த்து வச்சிருப்பாங்க. இல்ல ஒரே ப்ரொஃபஷன் லா லா இல்லைன்னா எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ் சேர்த்து வச்சிருவாங்க. ஆனா உள்ள இருக்க கண்ணோட்டம் எப்படி தெரியுமா? உள்ள இருக்க நோக்கங்கள் எப்படி தெரியுமா? உள்ள இருக்க சிந்தனை எப்படி? அது இனி ஒரு விதம். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் வாசிங்க.
இரண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தாலொழிய ஒருமித்து நடந்து போவார்களோ?
ம் பாருங்க, மனம் ஒத்து போகணும். ஆணானாலும் சரிதான், பெண்ணானாலும் சரிதான், எத்தனை லட்சம் சம்பாத்தியம் பண்ணிட்டு போங்க, எத்தனை எத்தனை பிள்ளைகளை பெற்றாலும் சரிதான், இல்ல ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த குடும்ப வாழ்க்கையில இருந்தாலும் சரிதான், மனம் ஒத்து போகலைன்னா அந்த இல் வாழ்க்கை, அந்த கல்யாண வாழ்க்கை துன்பம் நிறைந்த வாழ்க்கை. நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? அந்த மனம் ஒன்னாட்டு இல்லாம இருந்துச்சுன்னா அந்த வாழ்க்கை துன்பமான ஒரு வாழ்க்கை. இப்ப பாருங்க, மாட்டுவண்டி தெரியும், அதுல அந்த நுகம் இருக்கு, அதுல ரெண்டு காலையும் ஒரே நோக்கத்தோட போனா மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? அந்த குடும்பங்கிறதான அந்த பின்னாடி இருக்கக்கூடியதான அந்த வண்டி ஸ்ட்ரைட்டா போகும். ஒரு மாடு கொஞ்சம் கிருமுறு பண்ணி இப்படி போச்சுன்னா அந்த வண்டி என்ன செய்யும்? இப்படி இப்படி ஆடி ஆடி நாலு வாக்குல போயிட்டு இருக்கும். குடும்பம் குப்பை கோரம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
ம். அப்ப எனக்கு நீங்க ஒரு உதவி பண்ணணும். இந்த சமாதானம் எல்லாம் பாத்தீங்க, வேற எங்கேயோ சமாதானம் பண்ண போகணும், பேக் எடுத்துட்டு மலை மலை பிரதேசத்துக்கு போய் ஊழியம் பண்ண போயிடாதுங்க. முதல்ல என்ன செய்யுங்க, உங்க வீட்டுல சமாதானம் வரும். அதுக்கு என்ன செய்யணும்? ரெண்டு காலைக்கும் ரெண்டு நோக்கம் இருந்துச்சுன்னா நிச்சயம் குடும்பம் குப்பை கோரம். அப்ப ஒரு காலை என்ன செய்யிட்டு அந்த முரட்டு குணத்தை விடணும். அப்ப மனைவியோ இல்ல புருஷனோ யாராவது ஒருத்தங்க என்ன செய்யணும்? தாழ்ந்து போகணும். யாராவது ஒருத்தங்க என்ன செய்யணும்? தன்னுடைய சுய நோக்கத்தை, தன்னுடைய சுய விருப்பத்தை என்ன செய்யணும்? விட்டு கொடுக்கும். ஏன்னா எல்லா மனுஷனுக்குள்ளேயும் எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ஆசை இருக்கும், விருப்பம் இருக்கும், நோக்கம் இருக்கும், லட்சியம் இருக்கும். ஆனா அந்த குடும்பங்கிறதான அந்த மாட்டு வண்டி நல்லா இருக்கிறதுக்காண்டி நீங்க என்ன செய்யணும்? உங்கள ஒரு ஆளு தியாகம் பண்ணணும். உங்கள ஒரு ஆளு தியாகம் பண்ணுனா மட்டும்தான் என்ன அங்க சமாதானம் உண்டா.